ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் குட் மார்னிங். என்ன பண்ணுறீங்க? டீ காஃபி குடிச்சிங்களா? வாங்க டீ குடிக்கலாம். டீ போட்டுட்டேன், பால் பொங்குது. ஓகே, பால் ஆற்றிடலாம். டீ செம்ம சூடு. இந்த கிளைமேட்டுக்கு சூடாக குடித்தா தான் நல்லாயிருக்கும். வாங்க குடிக்கலாம். பக்கத்தில் ஒலை போட்டேன், பால் கொதிக்குது. என்ன பண்ணுறீங்க எல்லோரும்? வாங்க டீ குடிக்கலாம். டீ போட்டால் பால் கொதிக்குது. வாங்க டீ குடிக்கலாம். பக்கத்துலேயே ஒலை போட்டேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கு போடுங்க. சூடான டீ. செம்ம கூலிங்க வெளியே கிளைமேட்டு. நைட்டெலாம் தூக்கமே இல்லை. அப்படியே கை கால்லாம் நடுங்கிடுச்சு, அவ்வளோ குளிர். வாங்க.
ஹாய் காய்ஸ், இப்போ தான் வெளியே வந்து தண்ணிலாம் தெளிக்கணும். தண்ணி எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். வாசல் தெளிக்கணும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வெளியே கிளைமேட் பார்க்கலாம். எல்லாம் தூங்குறாங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்ம சைலண்ட்டாக வெளியே கிளம்பிடலாம். செம்ம கூலிங்காக இருக்குது வெளியே, பார்த்தாலே தெரியுது செம்ம கூலிங்காக இருக்குது. வணக்கம், வாங்க வாங்க. எங்கள் ஊர் கிளைமேட்டு பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். இது பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குதுன்னு. வெளியே உட்கார முடியலங்க, அவ்வளோ கூலிங்கு. அதுக்குள்ளே வந்து டீயை குடிச்சிட்டு வந்துடுறேன். டீயை போட்டு டீயை குடிச்சது கடகடன்னு.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். அப்பா, வெளியே உட்கார முடியல. லைவுக்காக தான் உக்காஞ்சேன். எப்படி இது பாருங்கள். வாங்க டீ குடிக்கலாம். யாருக்கெல்லாம் டீ வேணும் வாங்க. இப்போ டீ காஃபிலாம் குடிச்சிங்களா? மழை பெய்கிறப்ப கூட ஜுரம் வரல. பனி அடிக்கும் போது தான் பசங்களுக்கெல்லாம் ஜுரம் வருது, குளிர் வருது, எல்லாமே வருது. பசங்களெல்லாம் கரெக்டாக மருந்து ஊற்றி விட்ருங்க. குழந்தைங்கள்லாம் ஜுரம் மருந்தெல்லாம். நைட்டு எங்களுக்கே வந்து அப்படியே வந்து இதாகி போச்சு. நான் ரொம்ப நலமாக இருக்கிறேன். கடவுள் புண்ணியத்தில், என் கூட பிறந்த ரத்தங்கள் புண்ணியத்தில் நான் ரொம்ப நலமாக இருக்கிறேன். நீங்கள் நலமா? எல்லோரும் நலமா? என் கூட பிறந்த பொறப்பு இல்லைன்னா நான் இல்லை. அவங்க தான் எல்லாமே. நாங்கள் சென்னையில் இருக்கிறோம். சென்னையில் வந்து கிளைமேட் பாருங்கள், ஒரே பனி. வெளியே உட்கார முடியல எங்களால். லைவ் இது வீடியோக்காக தான் இப்போ உட்காந்து காட்டின்னுக்கிறேன். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? டீ காஃபி குடிச்சிங்களா? நான் இப்போ தான் டீ காஃபி குடிச்சுன்னு இருக்கிறேன். அவ்வளோ சூடு, அவ்வளோ சூடு. நல்லா இருக்குது இந்த கிளைமேட்டுக்கு. இவ்வளோ சூடாக குடிக்கிறது நல்லா தான் இருக்குது. காலையிலே டீ குடிக்கக்கூடாது, என்ன பண்ணுறது, கிளைமேட் சரியில்லை, அதனால் குடிக்கிறேன். சாப்பாடு செஞ்சிட்டிங்களா? நான் செய்யணும். ஒரு குட்டி லைவ் போட்டு செய்யலான்னு தான் உக்காந்துருக்கிறேன்.
ஸ்டார் ஒன்றும் அவுக்கலை, நாங்கள் கிறிஸ்மஸ் கட்டினது அவுக்கணும். அவர் அவுக்கவே இல்லை, அப்படியே வச்சுருக்கிறாரு. அடுத்து வாங்க, அப்படியே நம்ம டக்கு டக்குன்னு வேலை பார்க்கலாம். உங்களுக்கு இயற்கை இதை வச்சு விட்டு போகிறேன், அப்படியே பார்த்துனே இருங்க. உங்கள்கிட்ட வேலை செஞ்சீங்கன்னா அப்படியே நான் கமெண்ட் படிக்கிறேன், பேசுகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்போர்ட் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். என் தம்பிகளே தங்கச்சிகளே மறக்காமல் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் வந்துடுங்க லைவுக்கு. வாங்க நம்ம அப்படியே பேசிங்கன்னா வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே வாசல் தெளித்து தண்ணி தெளிச்சிட்டு வந்துடுறேன். வாசல் தெளிச்சு
கூப்பிடியா போயிட சொல்லிடுறா.
நீ உங்க வேலையை
சரி.
மூன்று.
வாசல் தெளிச்சாச்சு. வாசல் தெளிச்சாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள் கிளைமேட்டு. முருங்கை மரத்தில் பூவை பாருங்கள். நீங்கள் என்ன ஆளுங்களே காணோம், எல்லாம் பிஸியாக இருக்கிறீங்களா? ஆ, ஆளுங்களே காணோமே. வியூவர்ஸை காணோம், எல்லாம் பிஸியாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இவர் தான் எங்கள் வீட்டு ஹீரோ. எப்போ பார்த்தாலும் இவரை வச்சு தான் வீடியோ போட்டுருப்பேன். இவர் வந்து உக்காந்துட்டாருன்னா இவரை வச்சு என்ன வீடியோ எடுத்துன்னுப்பேன். தூங்குறாரு நல்லா. இப்போ லைவ் போடலன்னா இவரை வச்சு என்ன ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருப்பேன். நல்லா தூக்கம். காலையிலே நல்லா வேட்டை போடுது. எங்கேயோ சாப்பிட்டு வந்து படுத்துனுக்குறாரு. தென்னை மரத்தில் நாய் காய் வந்து நல்லா காய்ச்சிக்குது. ஆனால் யாருக்கும் தர மனசு வராது அவங்களுக்கு. உளுந்த உடனே சவுண்டு எங்கே தான் அவங்களுக்கு கேட்குமோ வந்து பட்டுன்னு தூக்கின்னு போயிடுவாங்க. நல்லா தூக்கம். காலையிலே நல்லா வெயிட்டாக சாப்பிட்டுக்கிறாரு. எங்கேயோ வந்து தூங்கினுக்கிறாரு. தூங்குற தூங்கட்டும். இவங்கெல்லாம் பாதுகாப்பு தான் நம்மளுக்கு சுற்றி. நாய், பூனை, ஆடு அப்போ நம்மளை சுற்றி இங்கே இருந்துகிட்டே இருக்கும். என்னோடய என்டர்டெயின்மெண்ட்டே இவங்க தான். நல்லா வீடியோ போடுறதுக்கு இவங்கள வச்சு தான் வீடியோ போட்டுனுப்பேன். எதனா பண்ணிக்கின்னு கொண்டுக்கின்னு. அதனால் எதனா இதுவாகிடுச்சுன்னா இவங்களை கண்டிப்பாக வச்சு விட்ருவேன். சாப்பாடு எதனா மீதி ஆனால் கொண்டா. நம்ம வீட்டு கற்பூர செடி செடி பாருங்கள், தலை தலைன்னு வளருது. ஃபஸ்ட்டு ரொம்ப பெருசாக வந்தது, வாடிச்சு. ரெண்டாவது வளர்ந்து வருது.
மறக்காமல் லைக் போடுங்க. எனக்கு வியூவர்ஸே காண கம்மியாக இருக்கிறீங்க. நான் மார்னிங் போட்டால் வியூவர்ஸ் வருவீங்க. ஆளுங்களே காணோம், எல்லாம் பிஸியாக இருங்க போல இருக்குது. அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நேரம் தான் போடுவேன், கட் பண்ணிடுவேன். வணக்கம் வணக்கம். பேரே அட்டகாசமாக இருக்குது. பிக் பாஸ் ரித்திகா ரசிகன் தீபக். Okay, super super. வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் கடைசி நேரத்தில் வந்தால் நான் என்ன பேசுறது சொல்லுங்கள். ஃபஸ்ட்டே வந்துருக்கணும். லைவ் போட்டு இவ்வளோ நேரம் வந்து இப்போ தான் வரீங்க. டீ காஃபி குடிச்சிங்களா? நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இந்த நாள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையணும். எல்லோரும் ஹாப்பியாக இருக்கணும். ஒரு ஏமாற்றம் கூட கிடைக்கக்கூடாது. சந்தோஷமாக இருங்க. ஏமாற்றமே பழகி வாழ்கிற எங்களுக்கெல்லாம் ஏமாற்றம்லாம் பெருசு இல்லை. நல்ல உள்ளவங்கெல்லாம் ரொம்ப ஏமாறக்கூடாது, அதனால தான் சொல்கிறேன். நாங்களும் சென்னை தான். மறக்காமல் லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சென்னையில் எங்கெல்லாம் எங்களுக்கு தெரியாது. சென்னைன்னா சென்னை தான், அவ்வளோதான். ஓகே, ரொம்ப நன்றி நன்றி நன்றி. லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப பெரும்பாலும் சின்ன வீடியோ தான் போடுவேன், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நான் போடுற வீடியோலாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கை போட்டுவிடுங்க. மார்னிங் சாப்பாடு செய்கிற வேலை இருக்குது, அப்புறம்லாம் போட முடியாது, அதனால் போடுறேன். Thank you thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. என் தம்பியும் தங்கச்சியும் ரொம்ப நல்லா இருக்கணும். இதேமாரி வந்து அக்கா லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக்கை போடுங்க. அந்த ஆதரவே போதும். கிளைமேட் செம்மையாக இருக்குது. வெளியே உட்கார முடியல, குளிருது. வீடியோக்காக தான் வெளியே உட்காந்துக்கிறேன். ஓகே அக்கா, தங்கப்பிள்ளை, நீ நல்லா இருக்கணும், நல்ல மனசோடு வாழணும், மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், வாழ்க்கையில் நீ ரொம்ப நல்லா இருக்கணும். ஓகேவா?
இன்னும் கொஞ்ச நேரம் தான் போடுவேன். அப்புறம் எனக்கு வேலை இருக்குது. இதோட ஃப்ரீயாக இருக்கும்போது லைவ் போடுவேன். வெளியே நிற்க முடியல, அவ்வளோ கூலிங். அதனால தான் உக்காந்துட்டேன். உட்காந்துட்டு அவங்க லைவ் போட்டுன்னுக்கிறேன். எல்லாம் சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. ரொம்ப எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. எதிர்பார்ப்பு வச்சாலே தான் நம்மளுக்கு சந்தோஷம் குறையும். அதனால் போகிற வரைக்கும் போதும்னு ஹாப்பியாக இருங்க. எல்லாம் காலேஜு, ஸ்கூலுக்கு, வேலைக்கெல்லாம் கிளம்புங்க. ம் உள்ளே போகலாமா? ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி லைவுக்கு வந்தவங்க.
பாய்.
ரொம்ப ரொம்ப லைவுக்கு வந்தவங்க ரொம்ப நன்றி. பாப்பா பின்னாடி பேசினுக்கிறான், நான் சொல்கிறதெல்லாம் இருந்துட்டா. இதோட அவளை கவனிக்கணும் பாப்பாவை. நன்றி நன்றி, ரொம்ப நன்றி. லைஃப்பை பாருங்கள், அதுதான் முக்கியம். மற்றவங்க லைஃப்பை பார்க்காதீங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கை நம்ம தான் வாழணும். மற்றவங்க வந்து நம்மளுக்காக வாழ மாட்டாங்க. அது மைண்டில் வச்சு வாழ்க்கையை வாழுங்க. லைவுக்கு வந்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பாய் சொல்லு பாப்பா.
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சொல்லு.
ஃபஸ்ட்டு பண்ணுங்க, ஹேட் பண்ணுங்க, பாருங்க பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
லைக் போடுங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க. <laughs> நன்றி.
அஞ்சு.
ஆ சரி, நான் பாப்பாவுக்கு வந்து பால் ஆற்றி கொடுக்கணும். நம்ம வந்து நெக்ஸ்ட்டு லைவில் பார்க்கலாம்.
நான் டீ பார்க்க போகிறேன்.
டிவி பார்க்க போகிறேன். அப்புறம்
நான் தூண் பார்க்க போகிறேன்.
டோரிமான் பார்க்கணுமா?
நான் செஞ்சை பார்க்க போகிறேன்.
சின்சான் பார்க்க போறியா?
நான் பாலா பார்க்க போகிறேன்.
ஆ சரி.
அம்மா கழிப்பது.
ஆ ஆ
அம்மா பாலா போகிறேன்.
ஆ சரி, ஓகே ஓகே. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதுக்குள்ளே கட் பண்ணிவிடுவேன்.
அஞ்சு.
ஆமாம், சின்சான் தான் பார்ப்பாங்க இவங்க. சின்சான் டோரிமான் பார்ப்பாங்க. ஓகே, நல்லா ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.
சந்தோஷங்க.
நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.